கந்த சஷ்டி விழா 2024. அனைவருக்கும் வணக்கம். கந்த சஷ்டி விழாவின் ஆறாம் நாளான இன்று அறுபடை வீடுகளில் ஆறாம் கோவிலான தஞ்சாவூர் பழமுதிர்ச்சோலை ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி சுவாமி ஆலயத்தினை தரிசிக்கலாம். இவ்வாலயத்தின் முழு தகவல்களை அறிய வீடியோ முழுமையாக காணுங்கள். இக்கோவில் தஞ்சாவூர் மாவட்டம் வடக்கு வீதி வடக்கு அலங்கத்தில் உள்ளது. தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவிலும், தஞ்சாவூர் ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது.
பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொடிமரத்து மூணில் இறங்கி அப்படியே நேராக வடக்கு வீதி வந்து வடக்கு வீதியிலேருந்து இப்படி வடக்கு வாசல்னு கேட்டாலே சொல்லுவாங்க, இந்த பக்கம் வரலாம்.
சுமார் 500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருக்கோவில் இரண்டாம் சரபோஜி மன்னர் காலத்தில் அவருடைய முதல் அமைச்சர் பாத யாத்திரையாக மாதந்தோறும் கார்த்திகை அன்று பழனி செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். இதனால் மன்னரின் பணி பாதிக்கப்படவே அவர் தஞ்சையிலேயே ஒரு கோயில் எழுப்பும்படி அமைச்சருக்கு ஆணையிடுகிறார். இதை கேட்டு மனம் வருந்திய அமைச்சர் வருந்திய அந்த கவலையிலேயே உறங்கிப் போனார். அவருடைய கனவில் தோன்றிய முருகபெருமான் தன்னுடைய விக்கிரகம் ஒன்று பழனிமலை அடிவாரத்தில் உள்ளது, அதை எடுத்து வந்து இந்த கோயில் எழுப்புமாறு அறிவுறுத்தினார். கனவு கலைந்தவுடனே பழனி புறப்பட்டு சென்ற அமைச்சரின் ஆச்சரியத்திற்கு இணங்க அங்கு கனவில் கூறியது போலவே ஒரு முருகன் சிலை கிடைத்தது. அதை தஞ்சாவூர் எடுத்து வந்து பிரதிஷ்டை செய்து ஆலயம் எழுப்பியதாக தகவல்கள் கூறுகின்றது.
500 வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாம் சரபோஜியோட முதல் மந்திரி வந்து தினம் ஒவ்வொரு கார்த்திகைக்கும் பழனிக்கு போயிருந்தாராம். அவர் போனாக்கா இவர் 25 நாள் 30 நாள் இதாகிடுறதுக்கு கார்த்திகை போகாத, இங்கேயே தான் கோயில் கட்டி இது பண்ண சொன்னபோது அவர் கனவுல வந்து என் அடிவாரத்தில் ஒரு முருகன் இருக்கார், அதை கொண்டு வச்சு நீ இது பண்ணிக்க அப்படின்னு சொன்னால், அதனால் ரெண்டாம் சரபோஜி காலத்தில் இங்கே வந்து அவர் கொண்டு வந்து வச்சு பிரதிஷ்டை பண்ணது.
இவ்வாலயம் அமைந்துள்ள இடம் மன்னர்கள் காலத்தில் முதலைகளுக்கு தீவனம் வைக்கும் கொட்டகையாக இருந்துள்ளது. எதிரிகள் தஞ்சை நகருக்குள் நுழையாமல் இருக்க அகழிகளை உருவாக்கியிருந்தனர். அதற்குள் பல முதலைகளை வளர்த்து வந்தனர். அந்த முதலைகளுக்காக ஒரு மண்டபத்தில் தீவனம் வைத்துள்ளனர். அந்த மண்டபத்தில்தான் இந்த கோவில் அமைந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
இது வந்து முதலைங்களுக்கு தீனி போடுறதுக்காக வச்ச மண்டபம். அப்புறம் இதை வந்து முருகன் கொண்டு வந்து இங்கே வச்சு அவங்க பிரதிஷ்டை பண்ணி அதுலேருந்து இது பண்ணிட்டு இருக்காங்க.
இவ்வாலயத்தின் மூலவர் முருகபெருமான் பாலதண்டாயுதபாணியாக காட்சியளிக்கின்றார். பழனியை போன்று இவ்வாலயம் தோற்றம் கொண்டிருந்தாலும் தஞ்சாவூரில் ஆறாம் படை வீடான பழமுதிர்ச்சோலை என்று பக்தர்களால் அழைக்கப்படுகிறது. இக்கோவிலின் முக்கிய விழாக்களாக ஆண்டுதோறும் பங்குனி உத்திர விழா, தைப்பூச விழா, கார்த்திகை தீப விழா மற்றும் ஐப்பசி மாதம் கந்த சஷ்டி விழா வெகு விமர்சையாக நடைபெறுகின்றது. ஆண்டுதோறும் முத்துப்பல்லக்கு விழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. வேறு எங்கும் காணாத தனி சிறப்பாக இவ்வாலயத்தில் ஆண்டுதோறும் மாசி மாதம் 11, 12, 13 ஆகிய தினங்களில் மாலை வேளையில் சூரிய பூஜை நடைபெறுகின்றது.
வைகாசி மாதம் முத்து பல்லாக்கு நடக்கும். அப்புறம் இப்போ மாசாந்திர கார்த்தி சஷ்டி இதெல்லாம் நடக்கும். அப்புறம் வந்து கந்த சஷ்டி 6 நாள் நடக்கும். பெரிய கார்த்தி, கார்த்திகை மாதம் சோமவாரம் 6 6 5 4 எவ்வளோ வந்தாலும் அதுக்கும் அபிஷேகம் விசேஷ பூஜை உண்டு. மார்கழி மாதம் உண்டு. தைப்பூசம், பங்குனி உத்திரம், மாசி மாதம் பிப்ரவரி 23, 24, 25 சூரிய பூஜை. சாயந்தரம் 5:30 மணிக்கு சூரியன் வந்து மேலே விழுவார் முருகன் மேலே. 3 நாளைக்கு உள்ள கோவிலோ வேற சாய்மலையோ பள்ளியோ எங்கேயுமே இது மாதிரி சூரிய பூஜை முருகனுக்கு நடக்கிற இடம் ரெண்டு இடம் தான். இது ஒன்று, செட்டிக்குளம் ஒன்று. செட்டிக்குளம் மாசி மாதம்தான், அதுவும் சாயந்தரம் தான் அதுக்கும். இங்கேயும் அதே மாதிரி மாசி மாதம் 11, 12, 13, பிப்ரவரி 23, 24, 25 3 நாளும் சாயந்தரம்.
இத்தகைய சிறப்புமிக்க ஆலயத்தினை கந்த சஷ்டி விரத நாளில் வழிபட்டு கந்தக் கடவுளின் அருளை பெற்று உய்வோமாக. நன்றி, வணக்கம். கந்த சஷ்டி விழா 2024.